அனைவருக்கும் வணக்கம். சில பேரை வந்து பார்த்தாலே இவன் மூஞ்சில முழிச்சாலே விடையாதுங்க, அந்த இடத்துல வச்சோம்னா அந்த இடத்துல விளையாதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பழமொழியெல்லாம் கேட்டிருப்போம்ல. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் இருந்தாலே விளங்காது அப்படிங்கறது வந்து நம்ம அதெல்லாம் நம்புறது கிடையாது. அண்ணன் சீமானும் நம்புறது கிடையாது, நம்மளும் நம்புறது கிடையாது. ஆனா இப்போ வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போற இடம்லாம் விளங்க மாட்டேங்குதுண்ணே. தினந்தோறும் வாயை திறந்தாங்கன்னா வா வா வான்னு கத்துறாங்க. அதுல வந்து என்ன சீமான் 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 சீமான். இங்க இருக்கும் போதும் சீமானை பத்தி பேசிதான் வாழ்ந்தாங்க. வெளியில போனதுக்கு அப்புறம் தான் சீமானை பத்தி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன் இப்ப.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் யாரை பேசுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
எங்கள் அண்ணன் கூட இருந்து
ஆ
எப்படி சொல்கிறது, புணந்திண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
கூடவே இருப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம்.
செத்து போயிட்டாங்கன்னா அதில் ஒரு பீஸ் எடுத்துப்பாங்க, அதான் புணந்திண்ணிம்பாங்க.
என்ன நீங்க யாருன்னு சொல்றீங்க?
அந்த மாதிரி ஆள் ஒருத்தன் நம்ம கூட இருந்துட்டு, அவன் ஒரு ஆள் இல்லை, ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ வேற இடத்து வேற இடத்துல போய் பயணிக்கிறதா இங்கேருந்து கிளம்புனாங்க.
ம்.
என்ன கிளம்புனாங்க இங்கேருந்து? எங்கே எதுக்கு கிளம்புனாங்க? எங்கள் அண்ணன் பேசுன தமிழ் தேசியத்தோட இன்னொருத்தர் சூப்பராக பேசுகிறாருங்க தமிழ் தேசியம். அப்ப நாங்கள் போய் அங்கே போய் பெரிய முட்டா கொடுத்து இவரை வீழ்த்தி நாங்கள் பெரிய தமிழ் தேசியமாக அந்த தமிழ்நாட்டில் படைக்க போகிறோம்னு போய் அவர்கிட்ட போய் ஒரு முட்டை கொடுத்தாங்க பாருங்க.
யாரு
எங்கள் அண்ணன் வேலுமுருகனுக்கு
யாரு கொடுத்தது?
கொடுத்தது இங்கேருந்து ஒரு நாலஞ்சு இது போணுச்சுல்ல.
யாரு? நீங்க ஜெகதீச பாண்டியன் சொல்றீங்களா?
அதான் யாராவது போனோம் உங்களுக்கு தெரியாதா?
ஆ ஆ
ஒரு நாலஞ்சு இது போணுச்சு. போய் போய் ஒரு பெரிய முட்டை கொடுத்தாங்க பாருங்க. கொடுத்த முட்டு மூணு மாசத்துல கீழே விழுந்துட்டு
என்னாச்சு?
இப்ப கட்சியே இல்லைங்கிறாங்க.
என்ன காலை வச்சா விளங்காதுண்ணே.
இப்ப இப்ப என்னன்னு கேட்டா, தமிழ்நாட்டுல நாற்பத்தி ரெண்டு கட்சி இது பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ஆ ஆ
அதுல அந்த கட்சியும் ஒண்ணா. அதுல என்னன்னா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு, பத்தாம் தேதி பத்து மணிக்கு அதை வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணுமா.
ஆ
அதுக்கு என்ன இது வரைக்கும் வர சொல்ல திட்டங்கள் இந்த கட்சி வந்து பார்ட்டியா இருந்தது. அது ஏன் இவ்வளவு நாளா வந்து ஆஹ் அந்த அதுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கணும். ஒரு ஒரு கட்சின்னா ஒரு சின்னம் ஒண்ணு இருக்கணும்ல.
இருக்கும்ல.
இது வந்து கடன் வாங்கியில நிக்குது.
ஓ.
பேரு தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆனா நிக்கிறது திமுக கூட, திமுக சின்னத்துல.
ம் ம் திமுக உறுப்பினராக இருந்துதான் அதுல வந்து அதில் நிக்க முடியும்.
ஆமா, இப்ப அவர் எந்த சின்னத்துல நின்னாரு?
ஆ
பண்ருட்டியில
ஆ
உதயசூரியன் தானே நின்னாரு.
ஆமா.
அப்ப உதயசூரியன் நின்னா கணக்கு எங்க போகும்?
உதயசூரியனுக்கு.
அங்கதானே போவோம்.
ஆமா.
அப்ப நீங்க என்ன தமிழக வாழ்வுரிமை? நீங்க தமிழக வாழ்வுரிமைன்னே வச்சுக்க கூடாது, திராவிட வாழ்வுரிமைன்னு வச்சுக்கணும்.
ம். இல்லண்ணே, நம்ம வந்து அண்ணன் இருக்கிறாரு, அண்ணன் வந்து எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கணும். நம்ம கட்சி ஆரம்பிக்க போகும்போது என்ன அண்ணன் வரட்டும்னு நம்ம நினைச்சோம்.
அது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ம்
ஆனா அவர் வந்து செய்வாங்கல்ல, இதை பாரு, இது வரைக்கும் நீ தொட்டிருக்க கூடாது, அவங்கள்ட்ட தொடர்பு வச்சிருக்க கூடாது, ஆனா நீ இவனை வச்சுட்ட, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நீ சுடுகாடுக்கு போயிட்ட நீ, அதனால ரத்தங்கக்கி சாவ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கொண்டு போய் சேர்த்தாங்க.
ஆமா ஆமா. ஆ
அண்ணன் கஷ்டப்பட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு மேல கட்சியை ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் கட்சியை வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வச்சு அதுல வந்து இவர் ஜெயிச்சு அங்க ப- பல நெருக்கடிகளுக்கு முன்னாடி வந்து அங்க இருந்து வந்து பல இடங்கள்ல கையை பிடிச்சி காலை பிடிச்சி இந்த கூட்டணிக்காக பேசி வந்தாரு.
ஆ ஆ
ஆனா அந்த கட்சின்னு எதுவுமே செய்யலன்னு சொல்லுவாங்கல்ல, எந்த வக்கீல்ட்டையும் போலடா, ஆனா அவங்க புருஷன் பொண்டாட்டிக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டாங்கிற மாதிரி எதுவுமே செய்யல.
ம்.
ஒரு தேர்தல் பரப்புரைக்கு போகல, ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகல, போய் நின்னாங்க.
ஏ எதுக்கும் போல.
என்ன கட்சி இன்னைக்கு இந்த லட்சங்கள் ஆயிடுச்சுன்னா அண்ணனுக்கு எவ்வளவு கோவம் வருமா வராதா?
அதான் கண்டிப்பா வரும்.
ரத்தம் கொதிக்குமா கொதிக்காதா?
கொதி ஏன் கொதிக்காது? ஏன் ஐயே நமக்கு பாக்குற, நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க நமக்கு பாக்குறவனுக்கு நமக்கே கொதிக்குது.
ஆஹ்
இப்போ உங்க அண்ணன் வந்து வேல்முருகனை வந்து நம்ம தப்பாலாம் பேசல, கட்சியை தப்பா என்ன சொல்ல வரோம்னா, இங்கேருந்து போனாலும் அப்படி இங்கேருந்து போனாங்கல்ல, அவங்க எங்க போனாலும் பூண்டு கூட முளைக்காது.
ஆமா. ஆனா நம்ம கட்சியில அவங்க இருந்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த இதே வரலன்னு அங்கீகாரமே கிடைக்கலண்ணே.
அங்கீகாரம் கிடைக்கல. சின்னத்தை அப்படின்னு போயிட்டான் ரெண்டு தடவை.
ஆஹ்
அந்த சின்னத்தை போராடி இப்ப அவங்க போனதுக்கு அப்புறம் எல்லாமே நமக்கு ஆட்ட முடியாது. நம்ம போன சின்னத்தை திருப்ப கொண்டாந்துட்டோம், ஆஹ் கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்திட்டோம்.
அதான் அண்ணன் முகத்தோட கொண்டாந்து கொண்டாந்துக்கிட்டோம். ஆஹ்
இன்னும் கொஞ்ச நாள் ஆளுங்கட்சியாவும் வருவோம், அது வேற பிரச்சனை. ஆனா இவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம எதுவுமே விளங்கல. என்ன காரணம் தெரியுமில்ல?
என்னது?
சில பேரு பார்த்தாலே விளங்காது, சில பேர் காலடி வச்சா விளங்காமங்க. இவங்க எங்க போனாலும் விளங்காது.
ஆஹ் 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 ஆஹ்
இவங்க போ எங்கேயும் வந்து யார் இடத்துக்கும் போகணும்லாம் வேண்டிய இல்லை. போறேன்னு சொன்னாலே அந்த இடம் விளங்காது.
ஏ, கருகிட்டே பாப்பலையாண்ணே. இல்ல எனக்கு நான் நான் கேக்குறேன்னே, நீங்க அதிகமா வந்து அண்ணன் கூட வந்து ஜெகதீச பாண்டியன் கூட நீங்க வந்து தொடர்பு இருந்தால்தான், சென்னையில இருந்தவர் தான்.
அது ஆமா ஆமா.
அவரோட கேரக்டர் எப்படின்னா, எ- எதுக்கு இந்த அளவு நம்ம வந்து உள்ளுக்குள்ள போறோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அவர் வந்து பேசியிருக்கிறது முழுவதும் பாத்தீங்கன்னா, சீமானே இருக்கக்கூடாது, ஆனா தமிழ் தேசியம் தான் வரணும். அங்கே நம்மளோட ஐயா நெடுமாறன் இருந்தாரு, நெடுமாறன் இருந்தப்ப அங்க போய் நிக்காம இங்க என்ன வந்தன்னு நம்ம கேட்கணும்னு தோணுதா இல்லையா? அவர் காலையோ கையோ பிடிச்சல நீ அங்க நின்னு இருக்கணும். நீ அன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் கூட பக்கத்துல நின்னுட்டு இருந்தெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு டீ காஃபி எல்லாம் இப்போ உட்காந்துட்டு நீ வந்து பேசினா என்னன்னு அர்த்தம் அது?
என்ன அவங்களுக்கு வந்து வயிறு பொழைக்கணும்னே, வயிறு பொழைக்கிறதா என்ன வேணாலும் பேசுவாங்க.
ம் நாய் குலைக்கிற அவ்வளவு குலைப்பியா?
இப்ப அண்ணன் கூட இருக்கிற வரைக்கும் வயிறு பொழைச்சாங்க, நல்லா வாங்கி தின்னாங்க.
ம் ம்
இப்ப இங்க விட அங்க பெட்டரா எதை கொடுக்குறாங்க போல, அங்க போய் அதை விட கூட குலைச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமா வயிறு பொழைக்கலாம், நல்லா
ஆனா துரோகம் செய்யக்கூடாது. நான் இப்ப வந்து இங்க இருக்கிறவங்க இங்க நீ துரோகம் செஞ்ச, அங்க போனதுக்கு அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்காக நீ ஏதாவது பேசணும்னு பார்த்தா vijay கட்சிக்காக பேசிட்டு உட்காந்துருக்கிற.
ம் ம் ஆமா, அது Tvk, இது Tvk,
என்ன நீ Tvk, நீ டிவிக்கு நான் வேணாங்கல, ஆனா இது தப்பா இருக்குல்ல என்ன?
ரெண்டு Tvk தானே, ரெண்டு Tvk பேசிட்டு இருக்காரு. அநேகமா அவர் வந்து இந்த Tvkல இருந்து அந்த Tvk அடி போடுறாரா என்னங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
அது என்ன ஆகுதுன்னு தெரியல, அதுவும் பூண்டு முளைக்காம போக போகுது. அதான் சொல்லுவாங்கல்ல, கால்பட்ட காலுப்பட்ட குண்டு இவங்க எல்லாம் எங்க தெரியுமா அழைச்சிட்டு போனோம்? இந்த இஸ்ரேலு பாலஸ்தீனம் அந்த பிரச்சனைக்கு கூட்டு இவங்களை கொண்டு போனோம்னு வச்சுங்க முடிஞ்சிடும், பிரச்சனையே இருக்காது, உடனே தீர்வு வந்துடும்.
இந்த காசா பிரச்சனைக்கெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் இறக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போயிடும். ம்.
ஏன்னா அந்த மாதிரி ராசிக்காரங்க இவங்க. இவங்க எங்க போயுமே எனக்கு தெரிஞ்சு நீங்க ரொம்ப நாளா இருந்த அண்ணனை அது பண்ணணும் இது இப்ப பேசுறாங்கல்ல, சரி நான் உங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்குறேன், இங்கேருந்து போனவங்கள்ட்ட, ஏய் பதினஞ்சு வருஷமா அண்ணன் கூட இருந்துல, அப்பெல்லாம் உங்களுக்கு சீமான் அண்ணன் அயோக்கியனா தெரில, அவர் பண்ண தவறு தெரில, இப்ப எங்கேருந்து போனோன்னு மட்டும் எப்படி உங்களுக்கு நான் இது தெரியுது?
ம். திடீர்னு வரும்ண்ணே.
இல்லை நான்லாம் வந்து அண்ணன் ஒரு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தேன், உங்களை இனிமே என்ன மரியாதை கொடுக்கணும்? ஏய் உங்களுக்கெல்லாம் அடைக்கலாம், உங்களுக்கு உங்களெல்லாம் யாருக்காவது தமிழ்நாட்டில் யாருக்காவது தெரியுமா? எனக்கே உங்களை தெரியாது.
ஆ.
அண்ணனை பார்க்க போகும்போது இப்போ தெரியும், அங்க உட்காந்து கை காலை அமுக்கிட்டு உட்காந்துருப்பாப்ல.
என்ன செஞ்சுட்டு இருப்பாப்லண்ணே? அண்ணே, அது ஏதோ ஆலோசனை கொடுத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காப்ல.
ஏங்க
என்ன நாங்க இருந்தப்போ நாங்க இருந்தப்ப
ஏங்க நான் ஏங்க கை கால்னா ஏதாவது அமுக்கிட்டு உட்காந்துருப்பாப்ல, அதாங்க நீங்க அண்ணன் நினைச்சிட்டு அது மாதிரி இவங்க எல்லாம் வந்து இங்க இருங்க, எப்படி சொல்றது, ஒரு பழமொழி ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க, ஏ சோறு கண்ட இடத்துல சொர்க்கம், ஆஹ் இது கண்ட இடத்துல இதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களெல்லாம் அந்த மாதிரி ஆளு.
எதண்ணே? ஆமா. ம்.
உங்களையெல்லாம் வச்சு பராமரிச்சு அவர் சோறு போட்டார் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் பண்ணார் பாருங்க, அது வந்து அவரை தான் நாங்கெல்லாம் கோச்சிக்கணும் முடிஞ்சு உங்களை கோச்சிக்க முடியாது. நீங்க இன்னைக்கு உட்காந்துட்டு பேசிக்கிட்டு என்னென்னமோ இங்க வேறு, நாங்கெல்லாம் ஏன் இவ்வளவு தூரம் தூரமா இருந்துக்கிட்டு அண்ணனை இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கோம்னா, எங்களுக்குள்ள ஒரு ஒரு இது இருக்கு.
ம்.
ஏன்னா எப்போதுமே வந்து நல்ல பாசமும் நல்ல பந்தமும் நல்ல இது உணர்வும் இருக்கிறவன் வந்து தூரமா தான் இருப்பான்.
ம்.
அவரை ஏமாத்தி சாப்பிடணும், அவர் கூட இருந்து பலனடையணும், அவர்கிட்ட அவரை வச்சு நான் நன்மை அடையணும்னு நினைச்சேன்னா தான் நான் அவர்கிட்ட போகணும்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
நான் எதுக்கு அவர்கிட்ட போகணும்?
தேர்தல் இல்ல, நான் என்ன கேக்குறேன், தேர்தல் நிக்க வச்சு சீமான் வந்து கோடி கோடியா பணம் வாங்கிடுவாரு அப்படின்னா, இவரை வந்து அதாவது ஜெகதீச பாண்டியன், மரியாதைக்குரிய தலைவர் ஜெகதீச பாண்டியன் இருக்கிறாப்புல, போய் நின்ன இடம்லாம் ஜொலிக்கிற ஜெகதீச பாண்டியன் நினைச்சிருக்கிறாப்புல Tvk விஜய்ன்னு எல்லா இடமும் என்னைக்கு நினைச்சாரும் அன்னையில இருந்து காரி துப்பிட்டு இருக்கிறாங்க போற வர இடத்துல எல்லாம்.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசன் இருக்காப்புல இல்ல.
ம்
அவரு வந்து தேர்தல் நிக்கும் போது அண்ணன் சீமான் தேர்தல் நிப்பாட்டிய போது நீங்க எல்லாம் பக்கத்துல இருந்தீங்க, இவரு ஏதோ காசு வாங்கியிருப்பாரு அண்ணே.
ம் ஏன்னா அதெல்லாம் சொன்ன வெளியே சொன்ன வைக்க கண்ணு நம்ம மூஞ்சில நம்மளே காரி தூக்கிக்கிட்டோம். நீங்க எத்தனை பேர்கிட்ட நான் உங்க அண்ணன்ட்ட சொல்லி உங்களை வந்து வேட்பாளர் அனுப்பாடுறேன், உங்களுக்கு வேட்பாளர் சீட்டு வாங்கி தரேன், உங்களுக்கு மாநில பொறுப்பு வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு சொல்லி எத்தனை பேர்கிட்ட என்னென்ன வாங்குனீங்க?
ம். என்னென்ன சொல்றீங்க?
எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா?
ஆ.
இதெல்லாம் தெரிஞ்சதுனால தானே அண்ணன் விரட்டி விட்டாரு.
ம்.
இந்த சும்மாலாம் அண்ணன் விரட்ட மாட்டாரு யாரையும்.
அண்ணா, இந்த சினிமாவுல ஒரு வேலை பார்ப்பாங்கண்ணே, இந்த இந்த துணை.
இது நீங்க நீங்க இந்த பண்ணலன்னு சா நீங்க பெரிய யோக்கியர் மாதிரி நீங்க பேசுறீங்கல்ல, இதெல்லாம் நீங்க நான் சொல்ற நான் சொல்ற குற்றச்சாட்டு நீங்க எல்லாம் பண்ணலன்னு சொல்லுங்க யாராவது.
ஆ. ம்.
அதுல முதன்மையா இருந்து பண்ணவர் இவர்.
ஜெகதீச பாண்டியனா
ஆமா, அப்புறம் அண்ணனுக்கு அப்ப அண்ணன் வந்து எதுக்கு விரட்டினாரு இவரையெல்லாம்?
என்னென்ன விரட்டி விட்டாரா? என்னமோ நாங்க போயிட்டோம் நாங்க போயிட்டோங்கிறாரு.
விரட்டி எங்க போன விரட்டி விட்டாரு.
ஆ
ஆனா நானா இருந்தா நான்லாம் அண்ணன் இடத்துல இருந்து செவுட்டுல ரெண்டு கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருப்பேன்.
ஆனா அண்ணன் நம்ம அண்ணன்.
இல்ல என்ன நம்ம அண்ணன் நொன்ன அண்ணன் ஏங்க ஏங்க நான் அண்ணன் கூட இருந்தோம், இவர் மட்டும்தான் விரண்டதா? இது மாதிரி பல பேர் இருந்துட்டு வெளியில போய் கப்பு சுப்புன்னு வாயை பொத்திக்கிட்டு எதுவுமே இருந்ததும் தெரியாம வெளியில போனதும் தெரியாம எவ்வளவு பேர் இருக்கான்.
நம்ம நம்மளோட கனவுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல அந்த அந்த கனவை சிதைக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, எனக்கு உரிமை இல்லை. அதை நீங்க யார் சிதைக்கிறதுக்கு?
ம்.
அவர் உருவாக்குனது, அவர் கட்டி கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அந்த உரிமையை யாருக்கு எனக்கு யாருக்குமே கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா நம்மளை படைச்ச கடவுளுக்கே கொடுக்கல. அந்த அதை அவர் உருவாக்குனது, அவர் செதுக்கிக்கிட்டு இருக்காரு ஒவ்வொன்னா. நீ அதுல போய் குறுக்க நீட்டி நான் தமிழ் தேசியத்தை வென்று விடுவேன் அவர். ஏய், நீ இங்க தமிழ் தேசியம்னா இன்னைக்கு மூஞ்சில எல்லாருக்கும் வர்ற முகமே வந்து அண்ணன் சீமான் தான்.
சேம் அந்த
நீ யாரு நீங்க இன்னும் நூறு வருஷம் கழிச்சு கேட்டாலும் சரி, தமிழ் தேசியம்னா சீமான் அண்ணன் முகம் தான் வரும். உன் முகம்லாம் வராது. உன் முகம்லாம் வந்து இந்த பாத்ரூம்ல போட்டிருப்பாங்கல்ல, அந்த முகம் மாதிரி அங்க கொண்டு என்ன ஒட்டி வைக்கலாம்.
ம் ம்
பாத்ரூம்ல போட்டிருப்பாங்க ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
அதுக்கு வேணா போடலாம் அவன் போஸ்டரை.
இல்ல இப்ப நீங்க சொல்லும் போது இதை வந்து நான் உனக்கு அண்ணன்ட்ட சொல்லி நான் வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவுல வராங்களே புதுசா அந்த டான்சர்ஸ் எல்லாம் வருவாங்க.
ம்
அந்த பிள்ளைங்கள்லாம் ஏமாத்தி அதுங்களுக்கு வந்து படத்துக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் படத்துக்கு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி ஏதாவது பண்ணி விடுவாங்க. இந்த துணை இயக்குனர்னு இருக்கிறவன் பல பேர் நடிகைகளை கொண்டாந்து விடுறவனுக்குலாம் இதான் வேலை. அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை இழந்து எல்லாத்தையும் இழந்து போயிடும். அது போல இவரும் வந்து பல பேரை அந்த நடிகைகளுங்கிறத அடுத்து விட்டுருங்க, இது போல வந்து இந்த தேர்தலில் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி வந்து ஏமாத்திருக்காரு உண்மையிலேயே.
என்ன ஓப்பனா சொல்ல போனோம்னா இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா அரசியலும் சினிமா ஒண்ணுன்னு நினைச்சிட்டாங்க.
ஆ.
அவர் அண்ணன் வந்து அரசியல் வேற சினிமா வேறன்னு பல தடவை பல மேடைகள்ல சொல்லிட்டாரு.
ம்.
அரசியலை வேற மாதிரி கொண்டு போகணும், சினிமா வேற மாதிரி கொண்டு போகணும். நம்ம வைக்கிற அரசியல் அதுவும் தமிழ் தேசிய அரசியல். இந்த அரசியலை பேசுறதுன்னா ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப தைரியமும் துணிச்சலும் அசாத்திய நம்பிக்கையும் வேணும்.
ம்.
ஒண்ணுமே இல்லாத ஒருத்த வந்து உருவாக்கி கொண்டு ஏங்க vijay பேசுற அரசியல் என்னங்க, அவர் என்னங்க அரசியல் பேசிட்டாரு? vijayக்குன்னு ஒரு மாசு இருந்தது சினிமா துறையில.
ம்.
ஒரு இவருக்கு எங்க அண்ணன் சீமானுக்கு என்ன யாரை தெரியும்? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நிறைய பேருக்கு தெரியாது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி. அவர் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாதுங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி. இன்னைக்கு அவரா செதுக்கி இவ்வளவு பேரை கொண்டு வந்து இன்னைக்கு உலகம் போட்டுற அளவுக்கு ஒரு மனுஷன் வளர்ந்து நிக்கிறாரு. அதை போய் அவர் த தமிழ் தேசியம் வெல்லாது, அவர் தேசியம். இப்ப உங்க தமிழ் தேசியம் வென்றுமா? இப்ப இவர் vijay பேசுற தமிழ் தேசியம் எல்லாம் வென்று அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. இவ என்ன vijay vijayல என்ன தமிழ் தேசியம் பேசுறாரு? ஏங்க அவரு அவர் பேசுறது எல்லாரும் பேசின கதை. அது என்ன சொல்றது?
ஆனா இந்த அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இவர்கிட்ட கேட்டீங்கன்னா அடுத்த பேட்டியில சொல்லுவாப்புல, மீனுக்கு அரிப்பு எடுத்தால் நீ சொல்லுவியா? சீமான் பேசியிருக்காரு அது வரைக்கும், vijay பேசியிருக்காரு, மீனுக்கு அரிப்பு எடுத்தா அது வந்து எப்படி சொரியணும், அதை வந்து ஜெகதீச பாண்டியன் எப்படி சொரிவான் அப்படின்னு அவர் பேசியிருக்காருன்னு அவர் சொல்லுவாரு. ஏன்னா எல்லா விஷயமே சீமானுக்கு வந்து இவர் தான் பேசுனதுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி பேசுறாப்புல. இன்னைக்கு ஒரு நாலு இதுன்னு யூடியூப் சேனல்னு நாலு யூடியூப் சேனல்லையும் சீமான் இருக்கக்கூடாது, இல்லைன்னா தான் தமிழ் தேசியம் எங்க வரும்னா இது என்ன இது?
இல்லைண்ணே,
இது இதோட இது இது எது மாதிரியான புத்தி இது? எவ்வளவு ஒரு ஈனத்தனமான புத்தி இது?
அது இப்ப இல்ல, அதுதான் அதுதான் நம்ம தம்பி சொன்னாப்புல பைத்தியக்காரன். அது உண்மை, உண்மையிலே பைத்தியக்காரன்.
ஆஹ் அண்ணே ரெண்டு மூணு தடவை அவரோட போயிருக்கேன் இந்த வாகனத்துல.
நானும் தான் போயிருக்கேன் பைத்தியக்காரன், எனக்கு தெரியாம போச்சு இவ்வளவு நாளா.
ஆஹ்
ஏங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இவர் பேசுற தமிழ் தேசியம் வெல்லாதுன்னா அப்ப யார் பேசுற தமிழ் தேசியம் வெல்லும்? அதை நீ ஃபர்ஸ்ட் சொல்லு.
இல்ல இல்ல இந்த பைத்தியங்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு ஆ- ஆதாரம் வந்து கிடைச்ச மாதிரி இருக்கு. இப்ப உம் தம்பி வந்து இடும்ப வந்து சொன்னப்ப நான் வந்து அதை நம்பல.
ஆ
ஆனா இன்னைக்கு நான் பார்த்த பேட்டியில வந்து இவர் ஜெகதீச பாண்டியன் சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் சீமான் வந்து எந்த ஆட்சி இருக்கோ அந்த ஆட்சியை பேச மாட்டாரு, அது எந்த ஆட்சி ஆட்சியில இல்லையோ, எந்த கட்சி ஆட்சியில இல்லையோ அந்த கட்சியை தான் வச்சு பேசுவாரு.
ம் ம்
திமுக இருந்தப்ப அண்ணா திமுக பேசினாரு, இப்ப அண்ணா திமுக இருந்துச்சுன்னா திமுக பேசுவாரு. இந்த நாலு ஆண்டுகளா பாருங்க, திமுக வந்து எதுவுமே பேசாம அண்ணா திமுக தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா vijay வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்றப்பல போட்டு உருட்டுறாப்புல. நீங்க சொல்லுங்க, vijay வந்து எவ்வளவு நாள் அண்ணன் சீமான் பேசுறாரு?
ஏங்க அவர் கொள்கை நிலைப்பாடு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே பேசுறாரு. அதுக்கு முன்னாடி வந்து இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாழ்த்துனாரு, வரவேற்றாரு, எல்லாமே பண்ணாரு.
இன்னைக்கும் வாழ்த்துறோம் நம்ம. ம்.
அவர் கொள்கை நிலைப்பாடை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவரை விமர்சனம் பண்றாரு. அவர் என்ன நினைச்சது, அண்ணன் நினைச்சது என்ன நினைச்சிருப்பாருன்னு நான் எனக்கு எனக்கு அவர் நினை அவரோட மனதுல ஓடுனதை நான் சொல்றேன். தம்பியும் நம்மளை போல வந்து தமிழ் தேசியம் பேசுவான், அவனுக்கு நம்ம உறுதுணையா நின்று செயல்படணும்.
ம்.
அவன் நம்மளை அது களத்துல தேர்தல் களத்துல வெல்றது வீழ்றதுங்கிறது அது வந்து எல்லாருக்கும் உள்ளதுதான். வீரனுக்கு வந்து வெற்றி தோல்வி இதெல்லாம் வந்து சகசம்தான். ஆனா வந்து அதை வந்து பேசி இன்னும் வலிமையா சேர்ப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அண்ணனுக்கு வந்திருக்கலாம்.
ம்.
அதன் அடிப்படையில சொல்லியிருப்பாரு.
ம்.
இன்னைக்கு வந்து எல்லாரும் பேசின அதே திராவிடத்தை தூக்கிட்டு வந்து நீனும் பேசுவேன்னா அப்புறம் செருப்ப கழட்டி அடிக்கிறதா அடிக்கிற இல்லையா? அதை தான் அவர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல நம்ம கருத்தியெல்லாம் அடிச்சுட்டு போறோம்னு வச்சுக்கோங்க.
அப்புறம் அந்த
ஆனா vijay பேசலாம், அவங்க கட்சியில உள்ளவங்க பேசலாம், இப்ப நம்ம கூட பேசலாம். ஆனா நீ இருக்கிற கட்சி எந்த கட்சி? நீ அந்த கட்சிக்கு இது வரைக்கும் வேல்முருகன் அண்ணன் இதை செஞ்சிருக்கிற அதை செஞ்சிருக்க அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறாரா? இல்ல இந்த கட்சி வந்து விளங்காம போனதுக்கு காரணம் வந்து நாங்க தானே, அதை பத்தி என்னாச்சும் பேசியிருக்கிறாரா?
இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல அதுதான் இப்ப என்ன நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு தூரம் பேசுற நீங்க என்னங்க, ஒரே ஒரு தொகுதிங்க, அதுவும் பண்ருட்டியில என்ன வென்றாரு.
ம்.
அந்த தொகுதியில அவர் செஞ்ச ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க சொல்லி பேசுங்க.
ம்.
இல்ல அவரு என்ன தமிழ் தேசியத்தை பேசுறாரு, சீமானன் பேசுற தமிழ் தேசியத்தோட அவர் நல்ல மடங்கு, ஒரு ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இன்னும் அதிகமா பேசுவாரு. அவர் அந்த இது இவர் அவர் வந்தா செய்வாரு. அதை பத்தி பேசுங்க. உங்களோட கொள்கை நிலைப்பாடை உங்க கொள்கையை கொண்டு போய் சேருங்க, பேசுங்க. அது என்ன அஹ், சீமான் அண்ணன் பேசுற தமிழ் தேசியம் மட்டும் வெல்லாது, நாங்க பேசுற தமிழ் தேசியம் வெல்லும்னா, அப்ப இவ்வளவு நாளா நீ என்ன த- எந்த தமிழ் தேசியத்துல இருந்த பதினஞ்சு வருஷமா? அந்த இந்த தமிழ் தேசியத்துல இருந்த.
அப்
அப்ப இங்க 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 நல்லா வாயில வந்துரும். இங்க இருந்து திங்கிற வரைக்கும் உனக்கு இந்த தமிழ் தேசியம் வெல்லும். இப்ப இங்க இருந்து துரத்தி விட்டதுக்கு அப்புறம் அந்த தமிழ் தேசியம் வெல்லும்னா நீ வந்து அயோக்கிய பெயர். ஒன்
இவர வேல்முருகன் வந்து ரொம்ப கோவக்காரன். எந்த அளவு வந்து சாஃப்டா இருக்கிறாரோ அதே அளவு கோவக்காரர், எனக்கு நல்லா தெரியும்.
ஆ ம்
இதே போலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏய் என் கட்சி போனதுக்கு காரணம் நீதான்டா அப்படின்னு ஓங்கி ஒரு மிதி. அண்ணன் சீமா அதுல எல்லாம் நல்லவர்னு எதுவுமே பேசல, கடந்து போயிட்டாரு பாருங்க. ஆனா அவர் அப்படிலாம் இருக்க மாட்டாரு, கொன்னே விடுவாரு.
கிரிசி டப்பா கிரிசி டப்பா உதைக்கிறான்.
இங்க பாரு, எங்க ரத்தத்துக்கு ஏதாவது துரோகம் செய்யற வேலை இருந்துச்சுன்னா அது நேரடியா சொல்லிட்டு வந்துரு. அந்த கட்சி வந்து பத்தாம் தேதி பத்து மணிக்கா, பத்தாம் தேதி பத்து மணிக்கு அழகா அந்த கட்சி வந்து பொழைச்சி போவோம்.
ம் பத்தாம் தேதி பத்
அதை விட்டுட்டு வந்து உனக்கு வேலை என்ன இப்ப அடுத்தது நேரா வந்து விஜயை போய் அழிக்கணும், அதான் உனக்கு.
என்ன இல்ல, இவர் சொல்றாரு, ஒரு கருத்து சொல்றாரு. இவர் எப்ப பார்த்தாலும் திமுகவை தான் பேசுறாரு, திமுகவை தான் திட்டுறாருன்னு சொல்றாரு.
ம்.
என்ன ஒரு தெருவுல வந்து நம்மளை தாக்குறதுக்கு ஒரு ஒரு கும்பல் வருதுண்ணே, ஒரு ரவுடி கும்பல் ஒன்று வருது.
ம்.
அதுல முதன்மையானவனு ஒருத்தன் இருப்பான். ரவுடின்னா ரவுடின்னா அதுல வந்து ஒருத்தர் ஒரு அதுல வந்து முதன்மையான ஒரு ப- ரவுடி ஒருத்தர் இருப்பாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த இந்த உடியாரம் பாருங்க பத்து பேரு, இவனை விட்டுறது. எவன் முத அவன் வந்து முதன்மையா இருக்கான் பாருங்க ரவுடி, அவனை ஒரு தேடி அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, பத்து பேர் செதறி ஓடிடுவானா? அது ஓட மாட்டானா?
ம்.
பயந்து ஓடுவானா ஓட மாட்டானா?
ஆமா.
முதன்மையான உள்ளவனை அடிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா மத்த இந்த- இந்த சில்ட்ரன் முல்றெல்லாம் தெரிச்சு ஓடிடும்.
ம்.
அது மாதிரிதான் அண்ணன் என்ன நினைக்கிறாரு, திமுக அடிச்சு பொழந்துட்டோம்னு வச்சுங்க, இந்த இப்போ கத்தி கிடக்குறாங்க இல்ல சில்ட்ரன் முல்ற, தெரிச்சு ஆட்டோமேட்டிக்கா ஓடிடும்.
ம். இல்ல இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவை நீங்க பேசாம vijay தான் நீங்க வந்து பேசுறீங்க.
அப்புறம் யாரை
இல்ல இவரு சரக்கு அடிப்பாரான்னு நான் அதை வந்து கேட்கக்கூடாதுன்னு இருந்தேன்.
எப்ப பேச ஆரம்பிச்சாரு? எல்லாம் எல்லாம் உண்டு.
எனக்கு என்ன சரக்கு அடிப்பாப்ல?
அது எல்லாம் எது வாங்கி கொடுத்தாலும் குடிப்பாப்புல. ஓ, நீங்க நீங்க வாங்கி கொடுக்குறீங்களா?
ஓசி இல்லாத கிடைச்சாலுமா என்ன அப்படிதானே பேசிட்டு இருக்கிறாப்ல.
நீங்க வாங்கி கொடுத்தா எது வேணாலும் குடிப்பாரு.
என்ன அப்படிலாம் வந்து அண்ணன் அப்படிலாம் சொல்லாதீங்க, நம்ம நம்ம அண்ணன்
என்ன நம்ம அண்ணன் தான் இவ்வளவு நாளா இவ்வளவு நாளா பேசுறதுக்கு நம்ம ஏதாவது பேசணுமா? நம்ம ஏதாவது பேசியிருக்கோமா?
காலைல இருந்து ஒரு மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்காரு.
இல்ல இல்ல, நம்ம இது வரைக்கும் இப்ப இதுக்கு முன்னாடி அண்ணனை பத்தி பேசினாரு.
இல்ல.
நானும் இப்ப நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க வந்து ஒரு ஒரு நாங்க என்ன பழகிட்டோம் பண்ணிட்டோம் இருந்துட்டாரு நம்ம கூட பழகிட்டாரு, நம்மளும் கடந்து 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 போயிட்டு இருக்கோம். ஒரு எல்லையை மீறின பேச்சு இப்போ ரெண்டு மூணு நாளாவே ஒரு எல்லையை மீறின பேச்சு போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. ம்.
இதுக்கு மேலேயும் நம்ம பேசாம இருந்தோம்னு வச்சுக்க, அவர் என்ன நினைச்சிடறாருன்னா, இதுக்கு மேலே நம்ம யாரும் நம்மள பேச மாட்டாங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இங்க பாரு, பேசுறது லட்சம் லட்சம் பேர் இருக்கான். ஆ- ஆனா யாரும் பேசணும்னு நினைக்கிறதில்ல. நாங்க அதாவது பேசணும்னு நினைச்சு பேசுறோம்.
ஆனா ஒண்ணுன்னா இதுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வீடியோ போறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு நம்ம என்ன செய்யறோம், உலக தமிழர்கள்கிட்ட அதுக்கு அப்படியே கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்தே பேசுறோம்.
ஆ ம் ம் ம்
அதுல ஏதாவது மறுக்க சொல்லுங்க. நீங்க ஓசி குடின்னு இருக்கீங்க, அது இல்லைன்னு சொல்லிட்டா சொல்லிட்டோம். அவர் அவர் இருந்த வரைக்கும் naam tamilar கட்சி அங்கீகாரம் கூட கிடைக்கலன்னு சொன்னோம், சின்னம் போச்சுன்னு சொன்னோம்.
இல்ல அது ஆமா
இது எல்லாமே அவர் இருந்தப்ப நடந்ததுதான்.
ஆமா
அவர் போனதுக்கு அப்புறம் எல்லாமே நன்மையாவே நடந்துகிட்டு இருக்குது.
எல்லாமே நடந்து நமக்கு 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 சாதகமா நடந்திருக்கு.
அவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு சாதகம் இல்லை, கெடுதல் தான் இருந்தது.
ஆ.
அவர் எல்லாம் போ அந்த கூட்டம் போனதுக்கு அப்புறம் நமக்கு இந்த கட்சிக்கு சாதகமா நிறைய நடந்துகிட்டே இருக்கு, இன்னமும் நடக்கும். அந்த இடத்துக்கு நோக்கி இந்த நாம் தமிழ் கட்சி பயணிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஒரு ஒரு காலத்தை இவங்க எல்லாம் சொல்றது, ம் நாங்கெல்லாம் இல்லாம அண்ணன் சீமான் கட்சி நடத்திட்டு வரோம், நாங்கெல்லாம் இல்லாம ஏய் நீங்களாம் இல்லாம தான் இப்ப பல மடங்கு சூப்பரா நல்லா தான் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். இப்பயும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏ உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
ஆ.
மக்கள் கூடுறாங்க, பே பேச்சு வந்து முன்னாடியோட இப்ப அண்ணன் சீமான பேச்சு தான் அதிகமா கேட்குது மக்கள்.
ம்.
ஏ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆஹா.
டிஆர்பி ரேட்டு ஏறணுங்கிறதுக்காண்டி அண்ணனை டெய்லி டெய்லி மைக்கு நீட்டிட்டு இருக்காங்க.
ஆனா இவங்க சொல்றாங்க, நம்ம ரத்தம் பேசுறாரு, அவரோட தனிப்பட்ட யூடியூப் சேனலே வச்சிருக்கிறாங்கண்ணே அந்த கட்சிக்குன்னு.
ம்
அது வந்து இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ நீங்க பாக்குறவங்க எடுத்து பார்க்கலாம். சீமானோட பேட்டியை ஒரு இதுல தனியா பாத்துக்கோங்க, அதுல ஒரு இது பாத்துக்கோங்க. நான் என்னைக்கும் வந்து இன்னைக்கும் சொல்றேன், வேல்முருகண்ணன் மேல அன்னைக்கு இருந்த மரியாதை இன்னைக்கும் இருக்கு. ஆனா கெட்டவங்க எல்லாம் கூட வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்க, நான் வந்து பேட்டா செருப்பாவே இருக்குன்னா கூட அதுல சாணியை அப்பிட்டோம்னா கழுவி விட்டுறணும். நீ வந்து ஒரு மிகப்பெரிய ஆள், நீ நீ பக்கத்துல வச்சிருக்கிறதெல்லாம் யாரெல்லாம் வச்சிருக்கேன்னு பார்த்தா உனக்குன்னு இருக்க மரியாதையை போயிடும் போல இருக்கு. அங்கங்க அரைச்சிட்டு உரைச்சிட்டு வாங்கிட்டுனாச்சும் நம்ம வந்து ஏதோ நமக்காக முடிஞ்சதுனாச்சும் நம்ம செய்வோம்னு நினைச்சு அண்ணன் வந்துட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்க எல்லாம் கூட வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கட்சிக்கு நிரந்தரமாவே கட்சியை காலியாகிறதுக்கு உண்டான வேலை தான் நடக்கும். அங்க போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியில இருந்து இப்ப சில பேர் வெளில வந்துட்டாங்களான்னு
ஆமாம், அது நிறைய பேர் வந்துட்டாங்க. உண்மையில உணர்வா அந்த கட்சியில அண்ணன் கூட பயணிச்சவங்கலாம் நிறைய பேர். இப்போ இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் அவங்க வெளியில இருந்துக்கிட்டு வேற மாதிரி சிந்திக்கிறாங்க.
இதே வேலையா பண்ணுவாங்களா?
இது இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு அண்ணன் இப்போ அண்ணனே பரவாயில்லன்னா அந்த அந்த கூட்டத்துலேருந்து ஒரு ஒரு குரூப் கிளம்பிருச்சு. இப்போ ஏன் இதை இதை நம்ம பதிவு பண்றோம்னா, இது அண்ணன் வேல்முரு அண்ணனுக்கே இந்த வீடியோ போனாலும் பரவாயில்ல, அவர் பார்க்கட்டும். அதை நம்ம சொல்றதுல வந்து சரியா தவறான அவரும் எடுத்துக்கிட்டோம், அவர் நன்மைக்கு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா. ம்.
எங்க வேல்முருகன் அண்ணனும் அண்ணன் சீமானும் நாங்கள் வேற வேற எப்போதும் பார்த்தது இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் எங்க ரத்தத்தின் ரத்தமாக தான் அவரும் சொல்லுவார், நாங்களும் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த தீய சக்திகள் உள்ள புகுந்து உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கு, உங்களை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்குது ரெண்டும்.
இந்த கெட்ட எண்ணக்காரன் போனாலே இந்த இடம் விளங்க மாட்டேங்குது பத்தியெல்லாம்.
புரியுதா? எப்படி விளங்கும்?
போய் நிக்கிறாங்க, நின்னோட முடிஞ்சு போயிடுது.
முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? எலெக்ஷன் டேத்துல இன்னும் பாருங்க வேடிக்கை. இவங்க வேடிக்கை இப்ப அங்க இப்ப இப்ப டிவிகேக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அண்ணன் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அண்ணன், அடுத்து டிவிக்கு அந்த டிவிகேக்கு போயிட போறாங்க என்ன உங்க.
ம். அப்ப அப்ப ஒன்றும் எச்சரிக்கையெல்லாம் இருக்காதீங்கன்னா, நமக்கு தேவை வந்து எப்படியோ வடிவேல் சொல்லுவாப்புல, நான் காதலிச்சேன் மாப்பிள்ள, நீ காதலிச்சேன்னா அந்த குடி நடுத்தருக்கு வந்து நிக்கணும்னு அந்த வேலையை வந்து ஜெகதீஷ் பாண்டியன் நான் பாத்துருவாரு.
ஆமா
அவர் நல்லவர். அவரு எந்த கட்சி எந்த படத்துல எல்லாம் அவர் வேலை பார்த்துருக்காருன்னு பாருங்க. புலின்னு ஒரு படத்துல வேலை பார்த்தாரு, படம் பிளாப்பு.
ஆமா,
அவர் வேலை பார்த்த படத்தெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், பல படம் பிளாப்பு,
வாழ்த்துக்கள் ஒரு படத்தை பார்த்தாரு.
அதுவும் பிளாப்பு. அதுலதான் வாழ்த்துக்கள்னு அந்த படத்துக்கு பேர் வச்சோம். அதுல வந்து நின்ன நடிகை வந்து திட்டிக்கிட்டே இருக்க வாழ்த்தைய மாட்டேங்குது நம்மள.
ஆமா, அது பாட்டுக்கு ஒரு ஒரு திட்டி கிடக்கு.
இது போல பல வேலைகளை இவர் கொண்டாந்து விட்டதெல்லாம் எதுவுமே நல்லதாவே விட்டது கிடையாது. இணைப்பு இணைப்பும்பாங்க. அண்ணன் வேல்முருகன் நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், நம்பாதீங்க. ஒரே ஆளை வந்து சீட்டை எழுதி எழுதி கொண்டாந்து சேர்ப்பாங்க. அவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியில ஒண்ணுமே இருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் கொண்டாந்து நம்ம கட்சியில இணைஞ்சிட்டோம்னு காட்டுவாங்க.
ஆமா,
நீங்க வந்து ஜனநாயகப்படி வந்து கட்சி நடத்துறீங்க. ஆனா இவங்களை கொண்டு போய் வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நார் அடிச்சிருவாங்கன்னு. எப்படியா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி உங்க தம்பி சீமானும் சரி, அவரோட தம்பி நம்மளும் சரி, எங்க கட்சி நாங்க வந்து வாழ்த்தி வரவேற்று மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நாங்க தெளிவா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அது மட்டும் இல்ல
அண்ணன் உங்க வாயால ஒண்ணு சொல்லுங்கண்ணே.
அண்ணே, உங்கள்ட்ட உங்களை ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். நீங்க முத முதல்ல vijay அரசியலுக்கு வரும்போது எதிர்த்து குரல் கொடுத்தது நீங்க தான். எங்க அண்ணன் சீமான் பேசுறாரு, இப்ப எங்க அண்ணன் சீமான் பேசுறாரு. அதுக்கு முன்னாடி நீங்க ஆஹ் எதிர்த்து vijay அரசியலை எதிர்த்த ஆளு முத ஆள் நீங்க தான் தமிழ்நாட்டுல.
கத்தி போடுறதப்ப அண்ணன் அருவாளை தூக்கிட்டு இருந்துச்சு.
ஆனா இன்னைக்கு உங்க கூட்டத்துல இருந்து ஒருத்தர் vijay வந்து ஆதரிச்சு பேசிக்கிட்டாரு, வாழ்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. பாத்துக்குங்க, உங்களையும் விட்டுருவாங்க, உங்க கூட வந்தவளையும் விட்டுட்டு நேரா ஸ்ட்ரெயிட்டா அந்த டிவி கேக்கு போயிட போறாங்க.
இந்த இவங்கள பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இந்த இதுல ஒரு சிஆர்சி பஸ் இருக்குல்ல, அரசு பேருந்து, அதுல உட்காரணும்னு நினைச்சு உட்காந்தாங்க, சீட்டுல இருந்து கீழே வந்துட்டாங்க, பஸ் பாட்டுக்கு போயிடுச்சு.
ஆமா
இவங்கள வச்சிருந்தோம்னா நம்ம இடத்துல உட்காந்துருப்பாங்க, பக்கத்துக்கு பஸ்ஸுக்கு வந்து சீட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்த இடத்துல உண்மையாவே இருந்தது கிடையாதான். நான் சொல்லல, அனுபவம் சொல்லுது, பக்கத்துல இருந்து பார்த்தவர் சொல்றாரு. நீங்க பார்த்து நீங்களும் சொல்லுவீங்க, கூடிய சீக்கிரம் சொல்லுவீங்க. உலக தமிழர்கள்ட்ட சொல்லுங்க, என்னைக்கும் அண்ணன் சீமான் கரத்தை வந்து வலுப்படுத்துங்க.
ஆமா,
தமிழ் தேசிய அரசியல் இதுக்கு முன்னாடி யாரும் இந்த அளவு நமக்கு கொண்டாந்து சேர்த்தது கிடையாது. நீ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தமிழ் தேசிய அரசியல் இருக்குன்னா போய் சேர்ந்துருக்குன்னா அது காரணம் வந்து naam tamilar கட்சி அண்ணன் சீமானும் தான். இதை யாருமே மறுக்க முடியாது. ஜெகதீச பாண்டியன்லாம் ஒரு ஆள் மீது கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பேசுறதுக்காக தான் வந்தோம். அண்ணன் செந்தில் அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஸ்டுடியோல வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களும் நன்றியும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.